எண்ணும் எழுத்தும் அறிந்தவர்கள்தான் வாழ்கிறார்கள். கல்வி கற்றவர்களின் முகத்தில் இருப்பதுதான் கண்கள், கல்லாதவர் முகத்தில் இருப்பது வெறும் புண்கள் என்று சொல்கிறார். இறைவனின் படைப்பில் பறவையோ விலங்கோ கற்பது கிடையாது. ஆனால் கற்றல் என்ற அனுபவம் இறைவன் மனிதர்களுக்கு கொடுத்த ஒரு மாபெரும் வரம். நாம் கல்லாதவர்களாக இருந்துவிட்டால் மனிதர்களுக்கும் விலங்குக்கும் பறவைகளுக்கும் எந்த ஒரு வேற்றுமையுமே இல்லாமல் போயிருக்கும். தமிழில் கல்வி எனும் சொல் கள்ளுதல் என்ற வேர் சொல்லிலிருந்து பிறந்தது. கள்ளுதல் என்றால் தோண்டுதல் என்று பொருள். ஒரு விருட்சத்தை வளர்க்க வேண்டும் என்றால் மண்ணை தோண்டி அதில் விதையை புதைத்தால்தான் விருட்சம் வளரும். அதுபோன்று நம் மனதை தோண்டி அறிவை விதைப்பதற்கு பெயர்தான் கல்வி. ஆனால் இந்த கல்வியின் பெருமையை அறியாமலேயே அக்கால பெண்கள் காலத்தை வெகுவாக கடத்தி விட்டார்கள். ஆனால்